தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் ரூபாய் 6.41 கோடி செலவில் 20 புதிய மருத்துவ கட்டிடங்களை சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா தலைமையில் திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, முன்னாள் அரசு வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறையினர் என பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் முன்னிலையிலும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள்
அதை நான் வழிமொழிகிறேன்.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின்.
அவர்கள் இப்பொழுது முன்னிலை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்க உள்ளார்கள்.
மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னதைப் போல 6 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 20 கட்டிடங்கள் இன்றைக்கு ஒரே நாளில் திறந்து வைக்கிற வகையிலான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை எனக்கு முன்னால் பேசிய அமைச்சர் பெருமக்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு இனியண்ணன் ரகுபதி அவர்களும் மெய்யநாதன் அவர்களும் திரு செல்லபாண்டியன் அவர்களும் அன்பிற்கினிய சகோதரி ஜோதிமணி அவர்களும் இங்கே உரையாற்றியதைப் போல கடந்த 3.5 ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி புதுக்கோட்டையில் மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவது என்கின்ற வகையில் செய்யப்பட்டிருக்கிற காரியங்களை பட்டியல் போட்டு சொன்னால் மிக நீண்ட நேரமாகும் என்றாலும் தலைப்புச் செய்திகளாக ஒன்றிரண்டை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். புதுக்கோட்டையை பொறுத்தவரை இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பில் ஒரு தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக இது விளங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 3 ஆண்டுகளில் இன்றைக்கு பல்வேறு புதிய கட்டிடங்கள் தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 14 கோடியே 85 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இதுவரை 58 புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. 7 கோடியே 29 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 19 ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களுக்கு தேவையான செவிலியர் குடியிருப்புகளாக இருந்தாலும் புறநோயாளிகள் பிரிவுகளுக்கான கட்டிடங்களாக இருந்தாலும் அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான கூடுதல் கட்டிடங்களாக இருந்தாலும் 7 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் 19 கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் கடந்த 3 ஆண்டுகளில் 77 கட்டிடங்கள் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.